ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக தகவல்களை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். இவை வீட்டில் இருக்கும் திருமணமான பெண்களுக்கும் சரி, திருமணம் ஆகப் போகிற பெண்களுக்கும் சரி இந்த பதிவு முக்கியமானதாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று சில தவறுகளை செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் அதிகமாக சொல்லியிருப்பார்கள். அந்த வகையில் பெண்கள் பொதுவாக காலை நேரங்களில் தண்ணீர் தெளித்தோ அல்லது சாணம் சேர்த்து தண்ணீர் தெளித்து மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை பூ கோலம் போடுவது மிகவும் நல்லது. அமாவாசை வீட்டில் தவசம் போன்ற நாட்களில் கோலம் போடுவதை தவிர்ப்பது நல்லது. வியாழக்கிழமையன்று இரவு சாப்பிட்ட பிறகு சமையல் அறையை சுத்தம் செய்துவிட்டு வெள்ளிக்கிழமையன்று லக்ஷ்மி கடாட்சத்துடன் சமையலை தொடங்குவது நல்லது. வீட்டில் ஒட்டடை அடிப்பது, அடுப்புகளை கழுவுவது, வீட்டை சுத்தம் செய்வது இது போன்ற விஷயங்களை வெள்ளிக்கிழமையன்று செய்வதை முழுமையாக தவிர்ப்பது நல்லது. சிலர் வீட்டை பெருக்கும் பொழுதும் ஒட்டடை பார்த்தால் சுத்தம் செய்வார்கள். அப்படி செய்வதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் சமைக்கும் பொழுது முக்கியமாக வெள்ளிக்கிழமையில் பருப்பு சேர்த்துதான் சமைப்பார்கள். அப்படி பருப்பு சேர்த்து குழம்புகள் வைக்கவில்லை என்றால் சாதம் வடிக்கும் பொழுது சாஸ்திரத்திற்கு மூன்று துவரம் பருப்பை சேர்த்து வடிப்பது நல்லது. பெரும்பாலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு துணி துவைப்பதற்கு நேரம் இல்லாமல் போகும். அவர்கள் சில நேரங்களில் வெள்ளிக்கிழமை அன்று அழுக்கு துணிகளை துவைப்பார்கள். வெள்ளிக்கிழமை அன்று அழுக்கு துணிகளை துவைப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சில வீடுகளில் குப்பை தொட்டியில் அதிகமாக துர்நாற்றம் அடித்துக்கொண்டே இருக்கும். வாரத்தில் மூன்று முறையாவது சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் எப்பொழுதும் மங்களகரமாக வைக்க வேண்டும். பெண்கள் வெள்ளிக்கிழமையன்று மஞ்சள் கயிறை மாற்றக்கூடாது. திருமணமான பெண்கள் ஒரு மெட்டியை அணிவதுதான் நல்லது. மூன்று மெட்டிகள் அணியக்கூடாது. வீட்டில் விசேஷ நாட்களில் கசப்பான உணவுகளை சமைக்கக்கூடாது. முக்கியமாக பாகற்காய் சமைக்கக்கூடாது. அடுத்து பெண்கள் புடவை கட்டும் பொழுது முந்தியை தொங்கவிட்டு நடக்காதீர்கள். அதேபோல் மாத விளக்கு நாட்களில் தலையில் பூ வைப்பதை தவிர்க்க வேண்டும். நம் முன்னோர்கள் கூறிய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உண்மை இல்லாமல் போகாது என்பதை உணர்ந்து அதனை பின்பற்றி நலமோடு வாழ்வோம். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். எங்களது ஆர் ஆர் கிரியேஷன்ஸ் சேனலில் ஒரு சில முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ எடுத்து அப்லோட் செய்துள்ளோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நீங்களும் அங்கு செல்ல முடிந்தால் அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.